ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் தமிழ் விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் அமரகவி ஸ்ரீவித்யா யோக மார்க்கம், சித்த யோக மார்க்கம் அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள ஒரு முக்கியமான ஒரு யோக சித்தியை பற்றி குறிப்பிட்டிருந்தார். அதாவது சித்த யோக மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களே ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்திலையும் கையாளப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம போன பதிவில் பார்த்தோம். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் பிம்போஷ்டம் அப்படின்னு ஒரு நிலையை வர்ணிக்கிறாங்க. அதுதான்ப்பா சித்த யோக மார்க்கத்தில் ஓங்கார சுருள் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. அதாவது அந்த சிதப்பிரக்ஞா இல்லை இந்த ஆதிபூர்வகமாகட்டும் அல்லது அப்ரோக்ஷக ஞானமாகட்டும், இவை எல்லாமே சுருள் சுருளாக இருக்கும். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஓங்காரத்தினுடைய சுருள்கள். நீ அந்த அளவுக்கு ஆழமாக அதுக்குள்ளே நுழையும் போது, மனதினுடைய அதிசூஷ்ம நிலைகளுக்கு நுழையும் போது அப்படிப்பட்ட உண்மைகளெல்லாம் நீ உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்ற ரொம்ப முக்கியமான தகவலை போன பதிவில் பார்த்தோம். இதெல்லாம் பூமியில் மட்டும்தான் சாத்தியமாகும். அதை நீங்கள் நல்ல மனசில் வச்சுக்கணும். அதாவது தெய்வ சுரூபங்கள் இருக்காங்க, ரிஷிகள், முனிகள், அதே மாதிரி பெரிய ஞானிகள் இருக்காங்க. அப்புறம் தெய்வ சுரூபங்களில் பல அம்சங்கள் இருக்குது. இதெல்லாம் தேவகதிக்குரிய நிலைகள். அப்படிப்பட்ட அந்த நிலையில் இருந்தால் கூட அவங்க யோகத்தினுடைய உச்சகட்ட நிலைகளெல்லாம் தொட முடியாது. இப்போ அந்த அத்வைத விசாரம் சொல்கிறது, ஏன்னா சித்தாந்தத்திலே ரொம்ப உயர்ந்தது அத்வைத விசாரம். அதுதான் வேதங்கள்லே சிறப்பாக இருக்கக்கூடிய பிரம்மசூத்திரம். அதை பற்றி தான் விளக்கி சொல்லு. பிரம்மசூத்திரம் தான் ரொம்ப உயர்வானது. அதில் தான் இப்படிப்பட்ட நிலைகள்லாம் அத்வைதத்தில் இருக்கக்கூடிய நிலைகள்லாம் விளக்குறது. அது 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 கிருத்தயுகத்தில் சிறப்பாக இருந்தது. ஆனால் அதனுடைய பெருமைகள்லாம் கலியுகத்தில் காணாமல் போச்சு. அதை மீண்டும் நிலைநாட்டுறதுக்கு ஆதிசங்கரர் மூலியமாக அத்வைத விசாரம், அத்வைத சித்தாந்தம் அப்படின்ற கொள்கை வந்து வகுத்து கொடுக்கப்பட்டது. பாருங்க, எத்தனை மூணு யுகம் போயிடுச்சு. கிருத்தயுகத்தில் இருந்தது, திரேதாயுகம் துவாபர யுகத்தில் அதை பற்றி ஒன்றும் அவ்வளோ பெருசாக தெரியல. கலியுகத்துலேயும் தெரியல. கலியுகத்தில் கடைசி காலகட்டம் 700வது வருஷத்தில் தான் ஆதிசங்கரர் கேரளாவில் இருக்கக்கூடிய காலடியில் அவதாரம் செஞ்சார். செஞ்சு தான் இந்த பிரம்மசூத்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை அத்வைத சித்தாந்தமாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். அதுக்கு முன்னாடிலாம் அத்வைத சித்தாந்தம்லாம் அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. அது எப்படிப்பட்ட நிலைகளை விளக்குதுன்னா யாருக்குமே அதை நீ புரிஞ்சுக்கணும்னா முதல்ல சௌந்தரிய லகரியில் இருக்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ யாருமே உயிர் பற்றியான ஆராய்ச்சியெல்லாம் செய்யவே இல்லை. இந்த உயிர் எப்படி உடலில் எப்படி மையம் கொண்டு இருக்குது, எப்படி அது நாற்கால் பாய்ச்சலில் இருக்குது, அது என்ன மாதிரியான அலுவல்களை நிகழ்த்தி கொண்டு வருகிறது, அந்த உயிருடைய முக்கியத்துவத்தை பற்றி எதுவுமே எல்லாம் அந்த மூச்சு பிடிச்சின்னு உட்காந்துட்டாங்க. புரியுதுங்களா? இல்லை மிஞ்சி போச்சுன்னா ஆகம சாஸ்திரம், இந்த யாகம் யஜ்ஞம், இப்படித்தான் அவங்க லௌகீக இன்பங்கள் அடையிறதுக்கு வரங்களை பெறுறது, தபஸ் பண்ணுறது, இப்படித்தான் அவங்க மைண்ட் செட்டுன்றது அப்படி போயிடுச்சு. அதனால தான் நமக்கு பெரிய நிலைகள்லாம் என்னன்னு உணர முடியல. ஆதிசங்கரர் வந்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றமே நிகழ்ந்தது. சரிங்களா? அத்வைதத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா, அது எப்பேற்பட்ட நிலைகளெல்லாம் தக்க வைக்குது. ஏன்னா இதெல்லாம் தேவர்களால் கூட இதை உணர முடியாது, அவங்களால கூட இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க முடியாது. இந்த அத்வைத சித்தாந்தத்தில் உள்ள விஷயங்களெல்லாம் நீங்கள் ஆழமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்களால கூட அதை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ தேவர்கள் இருக்காங்க, அவங்க நமக்கு வரங்களை தருவாங்க, புரியுங்களா? அழிவில்லாத ஒரு தேகத்தை பெற்றிருக்காங்க. ஆனாலும் யோகத்தில் போக வேண்டிய மேல்நிலைகள்லாம் அவர்களுக்கு கிடைக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஸ்தூலம் என்பது கிடையாது. ஸ்தூலம் என்பது என்ன? அதுதான் பிசிக்கல் பாடி, அதுதான் பருவ உடல் அல்லது பௌதிக உடல். அது அவங்களுக்கு கிடையாது. அவங்கக்கிட்ட இருக்கிறதுலாம் தேவ உடல் தான். அது அழிவில்லாதது, நிறைய திரை மூப்பு இல்லாத ஒரு தேகம், எவ்வளோ வருஷம் வேணா வாழலாம். அதை தவிர சித்திகள், அஷ்டமா சித்திகள்லாம் இருக்கு. ஆனாலும் நீ அங்கே உள்ளத்தின் குரலெல்லாம் கேட்க முடியாதுப்பா, தேவர்களாலாம் கேட்க முடியாது. புரியுதுங்களா? அதுதான் ஏன்னு கேட்டால் அந்த தேவகதியில இந்த ஸ்தூலம் என்பது இணைவதில்லை. புரியுங்களா? அப்போ எங்கப்பான்னா நீ ஸ்தூல தேகம் அப்படின்னு ஒன்று எடுத்தாதான் அதை தான் பரகதி அப்படின்னா தெய்வீகத்தை நாடி செல்லக்கூடிய சகல திவ்ய அம்சங்களும் பொருந்திய நிலைகள்லாம் அந்த ஸ்தூல சூஷ்மத்துல தான்ப்பா அடக்கப்பட்டிருக்கு. நீ அது வழியாக தான் நீ இதெல்லாம் புரிஞ்சு மேலே போக முடியும். ஸ்தூலமும் சூஷ்மமும் இணைச்சி இணைச்சி தான் தெய்வீகத்துக்குரிய மேல்நிலைகள்லாம் நீ ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட நிலைகள் தான் நமக்கு அமரகவி என்ன சொல்றாரு, அப்ரோக்ஷ கஜானம், சித்தப்பிரக்யா, மனதினுடைய சூஷ்ம நிலைகள்லாம் சொல்றாரு இல்லைங்களா? ஆதிபூர்வகம், அனாதிபூர்வகம், இப்படி தொடர்ந்து பார்த்துன்னு இருந்தோம் பாருங்க. அப்புறம் நிஷ்டையில சகஜ நிஷ்டை, பிரம்ம நிஷ்டை, சித் பிரகாச நிஷ்டை, தபோனிஷ்டை அப்படின்லாம் சொல்லின்னு போடுறப்பாங்க. இந்த ஏகாகிர சித்தம், இந்த மாதிரி இந்த நிலைகள்லாம் எதில் பாருக்குன்னா இந்த ஸ்தூலம் சூஷ்மத்தை இணைச்சாதான் அதால் நீ பெற முடியும். புரியுதுங்களா? அப்போது அப்படிப்பட்ட நிலை அடைஞ்சவங்களாம் யாருப்பா அப்படி கேட்டிங்கன்னா, அவங்க மனிதர்களே பல புண்ணியங்கள் செஞ்சு மேலே போனவங்க. புரியுதுங்களா? யோகத்தின் வழியாக போனவங்கன்றது, யோகத்தின் வழியாக போனவங்க தான் பிரம்மஞானிகள்னு அறியப்படுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் உள்ளத்தின் குரலை கேட்டவங்க, தேவதா வாக்க கேட்டவங்க. இப்போ தேவர்களுக்கும் நீங்கள் புராணத்திலே படிச்சுப்பேன், பரமேஸ்வரன்லாம் தேவர்களுக்கும் எட்டாதவர்கள்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? உள்ளத்தின் குரலை அவங்களால கேட்க முடியாது. உள்ளத்தின் குரல் கேட்கணும், உனக்கு ஸ்தூல தேகம் இருந்தாகணும், ஸ்தூல தேகம் இருக்கணும். அது வழியாக தான் நீ வந்து அந்த பிரம்மனிஷ்டையோட பயிற்சியெல்லாம் சொன்னார் இல்லையா, மின்னல் வேகத்தில் தோணும்பான்னு. ஒரு சில வினாடிகள் மனதை ஓய்வு பெற்று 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 அப்படிதான்ப்பா நீ அந்த இதெல்லாம் உணர முடியும், வேற வழியே கிடையாதுப்பான்னு அடித்து சொல்கிறார் அமர்கவி. அப்படிதான் அவர் அடைஞ்சார் அந்த ஞானத்தெல்லாம். அது தேவர்களுக்கும் கிட்டாத ஒரு ஞானம் அது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? தேவர்களாக மனிதன் தேவனாக மாறிட்டா கூட, இல்லை அறிவில் மேம்பட்ட நிலைகளை காலப்போக்கில் அவன் பெற்றுவிட்டால் கூட உள்ளத்தின் குரலை அவனால் தக்க வச்சுக்க முடியாது. உள்ளத்தின் குரல் என்பது ஸ்தூலம் சூஷ்மம் இணைப்பில் தான் நீ பெற முடியும். அதுக்கு தான் பல வகை வழிவகைகளெல்லாம் அத்வைத சித்தாந்தம் நமக்கு இருக்கிறதுலே ரொம்ப உயர்ந்தது அத்வைத சித்தாந்தம். ஏன்னா அதில் தான் சித் சுரூபம் சத் சுரூபம்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, பகவத் கிருபா அதெல்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட தெய்வீக நிலைகள் அகமே பிரம்மம் பார்த்தோம், ஏக்கம் பாவனான்னு பார்த்தோம். அதெல்லாம் அதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. நீ அதெல்லாம் அந்த தேவ இதில் வராதது, புரியுங்களா? தேவகதியில் இணையாதது. அது வந்து உன்னுடைய பௌதிக உடல் அல்லது பரு உடல் அல்லது ஸ்தூல சரீரத்தில் தான் தெய்வீகத்துக்குரிய பரகதி என்பது அதில் இணையும். அப்போது உடல் என்பது ரொம்ப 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 முக்கியம்பா, புரியுங்களா? அது வழியாக தான் நீ உள்ளத்தின் குரலை கேட்க முடியும், அது வழியாக தான் தேவதா வாக்கை நீ தக்க வைக்க முடியும். அதில் தான் நீ 6ஆம் அறிவுல 7ஆம் அறிவு, அப்புறம் அதுக்கு மேலே போக வேண்டிய நிலைகள்லாம் நீ படிப்படியாக மேலேறி போக முடியும் அப்படின்னு ஒரு மாபெரும் உண்மையை நமக்கு இந்த பதிவின் மூலம் அமர்கவி விளக்கி சொல்லியிருக்கார். ஆகவே நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் தேவகதியில் போய் தேடினா கூட, தேவனாக மாறிட்டா கூட, அங்கே கூட உனக்கு உள்ளத்தின் குரல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உள்ளத்தின் குரல் அடையணும்னா அதுக்கு நீ பல முயற்சிகள் பண்ணியிருக்கணும். பூமியில் மனிதனாக இருந்து இந்த சொல்லப்பட்ட யோக சித்திகள்லாம் ஒன்றுன்னா ஒன்றுன்னா கேட்டு மேலே வந்தவங்களுக்கு தான் அந்த பாக்கியம்லாம் அருள் புரியப்படும். அப்போனா நம்ம இதெல்லாம் கேட்குறோம், படிக்கிறோம், இதை பற்றி சிந்திக்கிறோம், யோசிக்கிறோன்னா அப்போ நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருப்போன்றதை ஒரு கணம் நினச்சி பாருங்கள். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் மாபெரும் ரகசியங்கள். இதெல்லாம் யாருமே விளக்கி சொன்னதும் இல்லை, புரியுங்களா? எத்தனையோ பேருக்கான் சும்மா உட்காந்து கதை பேசின்னு இருப்பாங்களே தவிர தெய்வீகத்தில் போக வேண்டிய நிலைகள்லாம் என்னன்றதை நமக்கு யாரும் விளக்கி சொல்கிறதே கிடையாது, புரியுதுங்களா? அதை அனுபவிக்கிறதே இல்லை. அவங்க எதை எதையோ சொல்லி உட்காந்து காலத்தை ஓட்டுறாங்களே தவிர மனிதன் எதை முக்கியமாக யோகத்தை தெரிஞ்சு அனுபவித்து பயிற்சி முறையின் அடிப்படையில் எப்படி போகணுன்றதை யாருமே விளக்குறது இல்லைங்க. இது நீங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா எவ்வளோ இப்போ நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. நம்ம பாரத தேசத்தில் எத்தனையோ ஆன்மீக ஸ்தாபனங்கள்லேருந்து எத்தனையோ இருக்குது. அங்கெல்லாம் அதெல்லாம் அவங்க அதை பற்றியெல்லாம் பேசுகிறதே கிடையாது. இது லௌகீக விஷயங்கள், அந்த ஆகம சாஸ்திரம், அது லொட்டு லுஸ்கு, இதை பற்றி தான் சாதாரண விஷயங்கள் தான் பேசின்னு உட்காந்துருக்காங்களே தவிர, அப்பா நீ தெய்வீகத்தை உணரக்கூடிய விஷயங்கள்லாம் என்னப்பா, அது ஆழத்தில் போனால் எப்படிப்பட்ட அற்புதங்கள்லாம் கிடைக்கும்பா அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? இது நம்ம புராணத்திலே கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? தேவர்களும் கிடைக்காது, தெய்வ சுரூபங்களும் கிடையாது. அந்த பரமாத்மாவுடைய தரிசனம் என்பது கிடைக்காதுன்னு என்ன அர்த்தம்? அவங்களாலேயும் உள்ளத்தின் குரலை கேட்க முடியாது, அமரவாக்க கேட்க முடியாது. இதுதான் இந்த பதிவினுடைய முக்கியமான கருத்து, சரிங்களா? இதுதான் நம்ம வந்து போன பதிவில் ரொம்ப அருமையாக அமரகவி இதை விளக்கி சொல்லியிருந்தார். அகந்தாம்பா பிரம்மம், அகம் பிரம்மத்தின் வழியாக தான் பண்ணி சப்த பூமிகளையும் அடையலாம். சப்த பூமிகள் என்ன? அந்த அழிவில்லாத நான்கு உலகங்களையா ஒரு ஒரு உலகமாக தாண்டி போகலாம். மகர்லோகம், அதை விட்டா ஜனலோகம், அதை விட்டா தபோலோகம், அதில் அதையும் விட்டா உச்சகட்டமாக இருக்கக்கூடிய பரமபதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக நிலையெல்லாம் நீ ஆழ்ந்து போகலாம். அப்படிப்பட்ட வல்லமையெல்லாம் இந்த ஸ்தூல உடலுடைய இணைப்பில் தான்ப்பா இருக்குது. இந்த ஸ்தூலமும் சூஷ்மமும் இணைக்கிற பற்றியா, அதில் தான் மாபெரும் விஷயங்கள்லாம் அடங்கி இருக்கு. அதுதான் பிரம்மனிஷ்டை தான் இருக்கிறதுலே ரொம்ப உயர்ந்தது. அதுதான் ஒரு சில வினாடிகள் நீ ஓய்வு பெற்று எப்படி மின்னல் வேகத்தில் இந்த தெய்வீக நினைவுகளை நீ மறுபடியும் உன்னுடைய தேக நினைவுக்குள்ளே பத்திரமா கொண்டாந்து வைக்கிற பற்றியா, இந்த சாதனையெல்லாம் தேவர்களால் பண்ணவே முடியாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகையினால தேவர்களுக்கும் கிடைக்காத அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குன்னா அப்போ நம்ம வந்து பரமேஸ்வரனுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும், புரியுதுங்களா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நம் ஆத்மாவாக இருக்கக்கூடிய ஈஸ்வரன் நமக்கு அதை அனுகிரகம் பண்ணியிருக்கார், தெய்வீக அனுகிரகம் பண்ணியிருக்கார், சித்தர்கள் அருள் புரிஞ்சிருக்காங்க. ஆகையினால இந்த உண்மையை நம்ம எல்லாரும் மனது அளவில் இறைவன் திருவடியை சரணடைய வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? Amarakavi conscience today remain Edging to that mighty resurrection. பார்த்தீங்களா? Mighty resurrection in spiritual bounder. Amarakavi அப்படிதான்ப்பா அந்த ஆழத்துக்குள்ளே போயிருக்கார். ஓங்கார சுருள் சுருள் சுருளாக இருக்குப்பா. அந்த ஒரு ஒரு சுருள் ஆழமாக போய் தான் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கார். அதெல்லாம் மறுபடியும் என்ன பண்ண உயிர்ப்பு பெற செஞ்சிருக்கார். இதெல்லாம் காணாமல் போச்சு. மறுபடியும் அதையெல்லாம் அந்த தெய்வீக நினைவுகளை மீண்டும் இந்த யோகத்துடைய மகத்தான சாதனைகளை படைத்து அவைகளையெல்லாம் கிளர்ந்தெழ செய்துள்ளார். Amarakavi is no more, he is more blessed to that adoran oven Deva Kripa of Aradhana Magatyam. இதெல்லாம் எப்படிப்பா வந்ததுன்னா அமரகவிக்கு அவருடைய தொடக்க காலத்தில் பரபக்தி, உபாசனை, இஷ்ட தெய்வ வழிபாடு, அதன் மூலியமா அந்த தேவ ஆராதனை தொடர்ந்து புரிஞ்சதுனால தேவ கிருப்பைக்கு அனுகிரகிக்கப்பட்டார். தேவ கிருப்பை என்பது அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் அவருக்கு கிடைச்சது. அது எப்படி கிடைச்சதுன்னா அவர் பண்ண நிர்குண உபாசனை மற்றும் சகுண உபாசனையின் வழியாக அவையாவும் அருள் புரியப்பட்டது. ஸ்ரீவித்யில ரெண்டும் ரொம்ப முக்கியம். சகுண உபாசனை என்பது மந்திரம், தந்திரம், யந்திரம் இதை வச்சு அடிப்படையில் வச்சு வழிபாடு பண்ணுறது. ஆனால் அதுக்கு அடுத்த கட்ட நிலைன்னு ஒன்று இருக்குது, நிர்குண உபாசனைன்னு ஒன்று இருக்குது. அது வழியாக போனோன்னா மனதுடைய அதிசூஷ்ம நிலைகளெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியுது. அப்படிதான்ப்பா அவர் வந்து ஆராதனை மகத்துவம் மூலியமா தேவ கிருப்பை, தெய்வத்துடைய கிருப்பை அடையிறது என்பது சாமானிய விஷயம் இல்லை, புரியுங்களா? பரமாத்மா அருள் கொடுத்தாதான் நீ அந்த நிலையெல்லாம் என்னன்னு உணர்ந்துக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நிலையை அமர்கவிக்கு அருள் புரியப்பட்டிருக்கு. அவர் மூலியமா நம்மெல்லாம் அதை கேட்கக்கூடிய பாக்கியம் நமக்கு அருள் புரியப்பட்டிருக்கு. அதனால் நம்ம என்றுமே ஈஸ்வர சுரூபத்துக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருக்க வேண்டும். Sat Swarupa is our inner nature resting to the conscience framework of the divine were roused to physical activity on earth. பார்த்தீங்களா? இதான் அந்த சத் சொரூபம் என்பது இந்த ஸ்தூல சூஷ்மத்தில் ஒளிஞ்சிருப்பான். இன்னர்ன்றது இன்னர் நேச்சர்ன்றார். இன்னர் நேச்சர்ன்றது உன்னுடைய சூஷ்ம சரீரத்துக்குள்ளே ஒளிஞ்சிருப்பான். அந்த நீ ஸ்தூலத்தையும் சூஷ்மத்தையும் இணைச்சாதான் காரண சரீரம்ன்றதை கண்டுபிடிக்க முடியும். அந்த காரண சரீரத்துக்குள்ளதான் அந்த காரணம் தான் மகா காரணத்தோட போய் இணையும். வேறு எது வழியாகவும் நீ அந்த இணைப்பை பெற முடியாது. அதான் சொல்றாரு, அதுதான் சத் சொரூபம்ன்றது. மகா காரணத்தோட போய் இணையிறது தான் சத் சொரூபம், புரியுங்களா? அதான் ஒவ்வொரு நிலையாக தாண்டணும். முதல்ல ஸ்தூலம்னு என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அப்புறம் ஸ்தூலம் சூஷ்மத்தை இணைக்கணும், புரியுங்களா? அடுத்த கட்ட நிலை காரண சரீரம். காரண சரீரம் ஒன்று தான் மகா காரணத்தோட போய் இணையும். அப்படிதான்ப்பா அமர்கவி சத் சுரூபம்னா என்னன்னு அவர் கண்டுபிடிச்சாரு. அதுதான் தெய்வீகத்துடைய பேர் ஒளி என்றது தான். அங்கே Were roused to physical activity. அதுதான்ப்பா அவரை கிளர்ந்தெழ செய்தது. அது அவருடைய மனுலக வாழ்க்கை, ஜீவித வாழ்க்கையில் அந்த தெய்வீக சக்திகள் அனைத்தும் கிளர்ந்தெழ செய்தது. The physical transmute to cosmic presence of it all. பார்த்தீங்களா, அப்படியே மாறுதல் அடையுது. அந்த ஸ்தூலமானது அப்படியே தேவ சுரூபத்துக்குரிய நிலைகளை படிப்படியாக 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 அது மெருகூட்டினே போகுது, மேலே மேலே மேலே. புரியுதுங்களா? இப்போது பார்த்துக்கோங்க, அது ஏன் அமர்கவி வெளி உலக வாழ்க்கைக்கு வரலன்றது இப்போ புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? யார் கண்ணிலையும் அவர் அம்பிடலை, சாதாரண மனிதனை தான் நடமாடி நின்றார். அதை பார்த்து பெரிய பெரிய தெய்வ சுரூபங்கள்லாம் மிரண்டே போயிருக்காங்க. என்னடா பார்த்து இவர் எப்பேற்பட்ட ஈஸ்வரனுடைய பேசுகிறாரு, ஈஸ்வரன்கிட்டே உறவாடக்கூடிய அந்த தெய்வீக தன்மையெல்லாம் இருந்தும் இவர் வந்து அமர்கை வந்து ஒரு சாதாரண மனிதனாக நடமாடிக்கொண்டு இருக்கிறார் அப்படின்றது தான் அவங்களுக்கே ஆச்சரியத்தை அழிச்சுதான். இப்படி கூட ஒரு மனிதன் பூமியில இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வ சுரூபங்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்களாம். நான் சொல்றது யாருன்னா காளி, வராகி, சாமுண்டி, இந்த மாதிரி எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன தெய்வங்கள். இவங்கெல்லாம் சிறு தெய்வங்கள். இவங்களே பிரமிச்சு போயிருக்காங்க. இப்படி கூட ஒரு மனிதன் வந்து அதான் தன்னை எதுலேயுமே அடையாளப்படுத்திக்காம ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்து இறைவனுடைய திருவடியே சரணடைஞ்சு அதனுடைய நினைவிலே வாழ்ந்துன்னு போறாரே அப்படின்னு பிரமிச்சு போயிருக்கிறாங்க. சரிங்களா? Lifted to its rank to personal life on earth. பார்த்தீங்களா? தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து தெய்வீக வாழ்க்கைக்கு உயர்ந்து போனார். That constant turn over in self evolve mark the end value of tapas. அதுதான்ப்பா தபஸுடைய உச்சக்கட்டம்பா. நீ எதுக்குப்பா தபஸ் பண்ணுறன்னா இதுக்கு தான்ப்பா, இந்த நிஷ்டை கை கூடுறதுக்கு தான் நீ இவ்வளோ கோரமான தபஸை பண்ணுற. இந்த தெய்வ சுரூபமாக உன்னுடைய ஸ்தூலத்தையே நீ மாற்றிக்கிற. புரியுதுங்களா? The physical cover there to regains fourth dimension in cosmic fallout to the body power of the new born அப்படின்ற. பார்த்தீங்களா? அதாவது அந்த ஃபோர்த் டைமென்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் அதெல்லாம் இந்த new பார்ன் குழந்தையா பிறக்கும்போது அதெல்லாம் காணாமல் போயிடுது. புரியுங்களா? அதுக்கப்புறமா அது வந்து யோக சாதனை வழியாக மீண்டும் அதனுடைய மறுமலர்ச்சியை அது பெறுகிறது அப்படின்னு சொல்றார். ஆக மொத்தத்தில் தன்னுடைய அகமே பிரம்மமாக உணரணும். புரியுங்களா? இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை சார். அதுதான் சித்தாந்தத்திலே ரொம்ப உயர்ந்தது அத்வைத விசாரம்தான். புரியுங்களா? ஏன்னா நீ பிரம்மத்தையே உணர்ந்துற. ஏக்கம் பாவனானா நீ வேற இல்லை, பிரம்மம் வேற இல்லை அந்த இடத்துல. அப்படி எப்படி இருக்க ஒரு சில வினாடிகள் அப்போது பிரம்மனே அந்த ரூபத்துக்கு வந்துடுறான். புரியுதுங்களா? அந்த அமர்கவியுடைய திருநாமம் அவருடைய திருவுருவத்தை அவன் தரிசிக்கிறான் ஒரு சில வினாடிகள். அப்போ மீண்டும் அவர் ஸ்தூல உடலுக்கு மாறுறார். ஸோ இப்படித்தான்ப்பா உள்ளே போய் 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 அந்த தெய்வீகத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் நிலைகளெல்லாம் கண்டுபிடிச்சி அதை நமக்கு தெளிவாக விளக்கியிருக்காரு. அன்பர்களே, இதை நீங்கள் தீவிரமாக யோசிங்க. இந்த பதிவு மிகவும் அற்புதமான ஒரு பதிவு. இதில் பல ரகசியங்கள் உங்களுக்கு விளக்கப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட விஷயங்களை கருத்து ஊன்றி கேளுங்க, ஆழமாக சிந்தியுங்க. அந்த குறிப்பாக நம்ம அமர்கவி சித்தேஸ்வருக்கு நம்மளுடைய நன்றியையும் வணக்கத்தையும் பூர்ணமாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். அந்த தெய்வீகத்தை ஒரு சாதாரண மனிதனாக இருந்து பூலோகத்தில் குடும்ப வாழ்க்கையிலே இருந்து இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்களெல்லாம் விளக்கி கொண்டு தான் மட்டும் விளங்குனா போதாதுன்னு தன் மக்களுக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் அதை விளக்கணும். குறிப்பாக ஆங்கிலத்தில் கொடுத்த நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தெரியாதவங்களாம் ஆங்கிலம் வழியாக அதை படித்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த தெய்வீக கிரந்தத்தில் ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவலோட இன்றைய பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.